Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சூப்பர் journey start ஆக போகுது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டெஸ்டினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லெகோலேண்ட் தான். LEGOLAND Billund தான் போக போகிறோம். இந்த LEGOLAND Billund எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க்ல தாங்க இருக்கு. ஃப்ளைட்டில் போகலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லி செக்இன்லாம் பண்ணிட்டு செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு இப்போ கேட்டை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட்றதுக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் எங்களுக்கு ஃப்ளைட் இருந்தது. 6:30க்கு ஃப்ளைட் இருந்தது. நாங்கள் 5:30க்கெல்லாம் வந்துட்டோம். சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு ப்ரெஸ்பிரானில் வந்து நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து சாண்ட்விச் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி போய் சாண்ட்விச் எங்கே நல்லா இருக்குன்னு பார்க்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே நம்ம ஃப்ளைட் போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் இருந்தது. சரின்னு சொல்லி நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். டியூட்டி ஃப்ரீ ஷாப்லாம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். இது ஒரு ஸ்பெஷல் ஏரியா தாங்க. இங்கே chocolate, perfumes, cosmetics, sunglass, watches, டாய்ஸ்னு எல்லாமே இருக்கும். டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் ப்ரைஸ் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். Because இங்கே டேக்ஸ் இல்லை. ட்ராவலர்ஸ் யூஸ்வலி இங்கே தான் வந்து ஷாப் பண்ணுவாங்க. கிட்ஸுக்கு சாக்லேட்டு, ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்ஃப்யூமு, அப்புறம் ஃபேமிலிக்கெலாம் வந்து சொவினியரு அந்த மாதிரிலாம் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. சில பேர் சும்மா ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங், நம்மள மாதிரி ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணுவாங்க. அப்புறம் இங்கே பார்த்த சாண்ட்விச் வந்து எதுவுமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. சரி வேற ஏதாவது பார்ப்போம், பர்கர் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி போய் மெனு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி எதுக்கு காலையிலேயே பர்கர்லாம் சாப்பிட்டுட்டு, அதனால சரி வேற கடைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேற கடையில போய் பார்த்தாங்க. சரின்னு சொல்லி ஒரு சாண்ட்விச் வந்து கிடைச்சிருச்சு. சரின்னு சொல்லி அதை வாங்கிட்டு கடைக்கு பக்கத்துலேயே ஒரு கேட் இருந்தது. சரி அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம், நம்ம கேட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எங்கேயோ உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்ல தான் போய் உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்ல இருந்தது. என் பையனையும் எங்கேயோ உட்கார வச்சுட்டு அவனுக்கு அப்படியே இந்த ஃப்ளைட் எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே உட்காந்து அவனையும் சாப்பிட வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு சரி நம்ம கேட்டை நோக்கி போகலாம், அப்புறம் போர்டிங்க்கு டைம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். எங்கள் கேட் பார்த்தீங்கன்னா வந்து கீழே தான் இருந்தது. ஏர்போர்ட்லேயே ஸ்ட்ராலர் இருந்தது. அந்த ஸ்ட்ராலர் தான் வந்து எடுத்துகிட்டு போனோம். சரி லிஃப்ட்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்ல தான் போனோம். பார்த்தீங்கன்னா அப்புறம் கேட்டுக்கு வந்துட்டோம். கேட்டுக்கு வந்த ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லி போர்டிங் பாஸ் எல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு அப்படியே வந்து ஃப்ளைட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ளைட்க்கு வந்து பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போனாங்க. சரின்னு சொல்லி பஸ் ஏறி அப்படியே வந்து பக்கத்தில் இருக்க ஃப்ளைட்டுக்கு வந்து ஒரு ஊரையே சுற்றி கூட்டிகிட்டு போவாங்க. சரின்னு சொல்லி அப்படியே பஸ்ஸை ஏறி ஒரு சீட் கிடச்சிது. அப்படியே போய் உட்காந்துட்டு அப்படியே அப்படியே வந்து ஃப்ளைட் பக்கத்தில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஃப்ளைட் ஏறலான்னு சொல்லி தான் க்யூவில் நின்றுட்டு இருக்கோம். அப்படியே வந்து பைலட் எல்லாம் பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு உள்ள போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கோம். சரியான காத்துங்க, சில்லுன்னு காத்து வேற பயங்கரமா வீசிட்டு இருந்தது. பாத்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நாங்க போன டைம் சம்மர் தான். ஆனா வந்து காற்று பயங்கரமான காற்றா இருந்தது. சம்மர்னு தான் பேர், ஆனால் வந்து வெயில் இல்லை, ஒரே குளிராக இருந்தது. அப்புறம் அப்படியே ஃப்ளைட் போர்ட் பண்ணிட்டு கம்ஃபர்டபுளாக சீட்டில் செட்டில் ஆகியாச்சு. லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கனாலும் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி ஸ்மூத்தாக லேண்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டோங்க. டிக்கெட்டும் புக் பண்ணிட்டோம், இங்கே ஹோட்டலும் எல்லாமே புக் பண்ணிட்டோம். 2 டே ட்ரிப்பு, 1 நைட் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி. கோத்தன்பர்க்லேருந்து பில்லுண்டு வந்து ஒரு டிரான்சிட் இருந்தது, கோப்பன்ஹேகன்ல ஒரு டிரான்சிட் இருந்தது. கோத்தன்பர்க்ல மார்னிங் 6:30 ஆரம்பிச்சு பில்லுண்டு வந்து 10 o'clock வந்து ரீச் ஆகுற மாதிரி நாங்கள் வந்து ஃப்ளைட் புக் பண்ணியிருந்தோம். பில்லுண்டு ஏர்போர்ட்லேருந்து இந்த லெகோலேண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் தான். பஸ் எடுத்தோம்னா 5 மினிட்ஸ் தான், கேப் எடுத்தோம்னாலும் அதே அளவு தான் வரும், சேம் டைமிங் தான் இருக்கும். சரின்னு சொல்லி 10 o'clock அங்கே போயிட்டோம்னா ஒரு 5 மினிட்ஸ் பஸ்ல போய் அங்கே பேகை வந்து லாக்கர்ல வச்சுட்டு நம்ம உள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருந்தது. ஃப்ளைட்டும் வந்து எங்கே டிலேவும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் வந்து கோப்பநாயகன்ல இருந்து ஃப்ளைட் வந்து ஸ்மூத்தா டேக் ஆஃப் ஆகி ஸ்மூத்தா லேண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நாங்கள் பஸ் ஏறி வந்து லெகோலேண்டை ரீச் ஆயிட்டோம். Welcome to Legoland Billund. டென்மார்க்ல இருக்க பில்லுண்ட் லெகோலேண்ட் தான் வந்து first Legoland park in the world. இங்கே தான் வந்து லெகோ டாய் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஒரு சிம்பிள் பிளாஸ்டிக் பிரிக்ல இருந்து இப்போ வந்து இமேஜினேஷனுக்கு ஒரு உயிர் கொடுக்கிற மாதிரி உலகம் ஆயிடுச்சு. லெகோலேண்ட் பில்லுண்ட் பாத்தீங்கன்னா 1968ல தான் ஓபன் பண்ணாங்க. அதுல இருந்து இந்த லெகோலேண்ட் பாத்தீங்கன்னா லெகோ லவருக்கு ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன் தாங்க. இப்போ லெகோலேண்ட் வந்து அமெரிக்கா, துபாய், ஜப்பான், மலேசியா எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஆனா இதுதான் வந்து ஒரிஜினல். இந்த லெகோலேண்டோட சின்ன ஹிஸ்டரி பார்க்கலாமா? 1930ல தாங்க சின்ன டவுன் பில்லுண்ட்ல ஒரு கார்பெண்டர் வந்து பிளாஸ்டிக் பிரிக்கை வச்சு தாங்க இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல யாரும் அதை பெரிய சக்சஸ் ஆகணும்னு நினைக்கல. ஆனா அந்த சின்ன பிளாஸ்டிக் பிரிக் தான் உலகம் முழுசும் கிரியேட்டிவிட்டிக்கு அடித்தளமாயிடுச்சுங்க. லெகோ அப்படிங்கிற பேர் வந்து டேனிஷ் வேர்ட்ல லெக் காட்ல இருந்து வந்தது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளே வெல் அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். ஃபர்ஸ்ட் இயர்லேயே பார்க் ஓப்பன் ஆனதும் மோர் தென் 6,25,000 பீப்புள் விசிட் பண்ணிருக்காங்க. இமேஜின் பண்ணுங்க, அந்த ஸ்மால் டவுன்ல இருக்கும் ஒரு பார்க்குக்கு ஆல்மோஸ்ட் முழு உலகமே வந்து போச்சு போல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா லெகோலேண்ட் பில்லூன் 65 ஏக்கர் லேண்ட்ல ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க. Inside more than 65 million Lego bricks use பண்ணி மாடல் வந்து பில்ட் பண்ணிருக்காங்க. இது கேட்கவே நமக்கு மைண்ட் ப்ளோயிங்கா இருக்குல்ல. Not just that, இங்க 50க்கும் மேல ரைட்ஸ் இருக்கு, பல தீம்டு ஜோன்ஸ் இருக்கு, 2 பிக் ஹோட்டல்ஸ் இருக்கு, ஒரு ஹோட்டல் வில்லேஜ் இருக்கு. பேசிக்கலி இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா லெகோ கிங்டம் மாதிரி தாங்க இது. இப்போ என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா 2 வீடியோவா போடுறேன். இந்த பார்ட் 1 வீடியோல பாத்தீங்கன்னா நிறைய நம்ம பார்க்க போறோம். எல்லாமே கலந்துதான் இருக்கும். அப்படியே ஒன்னொன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, முன்னாடியே புக் பண்ணிட்டா நமக்கு வந்து ஹோட்டல் ரூம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் புக் பண்ணோம். ஆனா பாத்தீங்கன்னா நாங்க வந்த டைம் சரியான மழை, ஃபுல் டே சரியான மழைங்க. இறங்குறதுக்கு முன்னாடியே பஸ்ல ஏறின உடனே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபுல்லா வந்து அங்கே எதுக்கும் ரெயின் ஜாக்கெட் எடுத்துட்டு போகலாம், ரெயின் ஷூ, என் பையனுக்கு rain shoe, rain jacket, rain pant எல்லாமே எடுத்துட்டு தான் போனோம், சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மழை, பயங்கரமான மழை, கொஞ்சம் கூட நிற்கவே இல்லை. அந்த மாதிரி மழை பெஞ்சிட்டே இருந்தது. அது இல்லாமல் அங்கே லெகோ ஃபெஸ்டிவல் வேற போயிட்டு இருந்தது.
சரி வந்துட்டோம், வேற ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்த காசுக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ரெயின் ஜாக்கெட்டு, கேப்பு எல்லாத்தையும் போட்டு அப்படியே தான் போய் எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் எடுத்து ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெயின் இருந்தது. அங்கே அந்த ட்ரெயினில் தான் ஏறி ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். இந்த ட்ரெயினில் போனோம்னா இந்த மினி லேண்டை ஃபுல்லாக சுற்றி காட்டுவாங்க. அன்றைக்கி மழையாக இருந்ததுனால நாங்கள் வந்து உள்ளாரெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. சரி செகண்ட் டே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் ஏறி உட்காந்துட்டோம். மழையில வந்து ரொம்ப நேரம் நினச்சிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ட்ரெயின்லேயே தான் சுற்றி பார்த்தோம். ஆனாலும் மக்கள் பாருங்க, எல்லாருமே வந்து ரெயினாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து கவலைப்பட மாட்டாங்க. இங்கே ரெயின், ஸ்னோ, வெயில் எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க. அவங்கவுங்க பாட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டே தான் இருப்பாங்க.
Legoland, come in. Do you copy? We have a stage SOS. We need a new band to headline the festival.
Come in, Lego Festival. This is Lyric Santos, hanging in the dance zone. Me and my band are on our way. Over.
Wow, did you guys hear that? That was Lyric Santos. He's the lead singer of Legoland's biggest pop group, and he's on his way to play here. So everybody clap your hands as we welcome Beats in Harmony.
Let me tell you what happened. We were rehearsing and didn't hear you over our riffing sounds.
Yeah, riffing sounds like this.
Yeah, his name is Axel and I'm Amber. Yeah, got a secret we wanna tell ya. Rocking out and just about being loud. Rock stars get their energy from the crowd. Stretch your hands to the
For comfort and safety, be advised that airborne effects, strobe lighting, loud sounds, and 3D visual effects will be used during the viewing of this movie. We now invite you to enter the theater and take your seats. Please collect your viewing glasses for use only inside the theater. The doors are about to open, so please stand behind the yellow line and enjoy the show.
அப்புறம் மூவி தேட்டர்ஸ்லாம் இருந்தது, 3D 4D தேட்டர்ஸ்லாம் இருந்தது. சரி அங்கேயும் இன்றைக்கி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலான்னு சொல்லி தான் இப்போ வந்து தேட்டரில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
Hey, what's up?
எவ்வளோ நேரம் சுத்தினாலும் நம்ம டம்மியை சாக்ரிஃபைஸ் பண்ணணும்ல, அதனால தாங்க சரின்னு சாப்பிடலாம்னு சொல்லி தான் போயிட்டு இருக்கோம். இந்த லெகோலேண்ட்ல லெகோ தீம்டு ஃபுட் அவுட்லெட் நிறைய இருக்குதுங்க. Burger, pizza, Danish hot dogs, even Lego shaped fries கூட கிட்ஸுக்கு அடல்ட்டுக்கும் இருக்குங்க. Smoothies, ice creams, waffles, candies எல்லாமே இருந்தது. என்னென்ன கடை இருக்குன்னு தேடிட்டு இருக்க முடியாது, மழை வேற வருது, பக்கத்துலேயே இது இருக்கு, சரின்னு சொல்லி இங்கேயே போய் சாப்பிடலாம்னு சொல்லி தான் வந்து பர்கர் ஷாப் ஒன்று இருந்தது, அங்கே போய் சாப்பிடலாம்னு சொல்லி தான் வந்தோம். பாத்தீங்கன்னா தெரியும், லெகோ ஷேப்லயே ஃப்ரைஸ் வச்சிருந்தாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பர்கர் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து எங்கேயா இருந்தாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்தாச்சு. சாப்பிட்டுட்டு எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு அட்லாண்டிஸ்னு ஒரு சீ லைஃப் பார்க்க தாங்க போயிட்டு இருக்கோம். உள்ள போனதுமே பாத்தீங்கன்னா ஒரு 1 to 2 minutes அந்த டைமிங்ல ஒரு சீ லைஃபோட வீடியோ வந்து ஒன்று ப்ளே பண்ணாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் உள்ள போனதும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ப்ளூ லைட், பபிள் சவுண்ட், அப்படியே கடலுக்குள்ளேயே இறங்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சுத்திலுமே லெகோலயே வந்து சப்மரைன்ஸ், ட்ரெஷர் செஸ்ட் எல்லாமே கண்ணுக்கு தெரியும். இந்த அட்லாண்டிஸ்ல வந்து ஹைலைட்டே என்னன்னு பாத்தீங்கன்னா லெகோ வேர்ல்டும் ரியல் மெரைன் லைஃபும் ஒன்னா கலந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஷார்க் டனல் இருக்கும். மோஸ்ட் த்ரில்லிங் பார்ட்டே இதுதாங்க, இந்த கிளாஸ் டனல் தான். இதுல நடக்கும்போது மேல ஷார்க்ஸ் எல்லாம் ஸ்விம் பண்ணும், பக்கத்துல ஸ்டிங் ரேஸ், கீழே கலர்ஃபுல் ஃபிஷஸ், ஃபுல்லா நீங்க கடலுக்குள்ளேயே வாக் பண்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். எங்களுக்கும் அப்படிதான் இருந்தது. ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டன் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த உள்ள என்ன அந்த பிரஸ் பண்ணோம்னா உள்ள என்ன நடக்குது அதை வந்து ரியலா வந்து பார்க்கலாம். நம்ம என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் வந்து சவுண்ட் மூலியமா வந்து கத்துக்கலாம். கிட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அதை பிரஸ் பண்ணி அவங்க அங்க என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க.
அப்புறம் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெயினாக இருந்ததுனால சரி ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எது எது இன்டோராக இருக்கோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். வெதர் பார்த்தோம். சரி நாளைக்கு மழை இருக்கிற மாதிரி தெரியல, அதனால வந்து அவுட்டோர் ஃபுல்லுமே வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு வந்து இன்டோர் இருக்கிறதா வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். அடுத்தது எந்த இன்டோருக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். இன்டோர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு the great Lego reef அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தது. சரி அங்கே போவோம்னு சொல்லி உள்ளே போனோம். அங்கே பார்த்தா முன்னாடியே வந்து லெகோ பிரிக்லேயே பண்ணி வச்சிருந்தாங்க. அது பார்க்கும்போதும் வந்து சூப்பரா இருந்தது. லெகோ தீம்லயே இருந்தது பார்க்கும்போதும் சூப்பரா இருந்தது. அப்புறம் வந்து அங்கே குழந்தைங்க விளையாடலாம், பெரியவங்களும் விளையாடலாம்னு சொல்லி லெகோ பிரிக்ஸை வந்து கொட்டி வச்சிருந்தாங்க. அதை எடுத்து நம்ம வந்து பில்ட் பண்ணலாம், நம்மளே வந்து பில்ட் பண்ணிக்கலாம், எது வேணா பண்ணலாம், யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம இஷ்டம் தான். எவ்வளவு நேரம் வேணா உட்காந்து நம்ம அங்கே வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்கலாம். உள்ளார பாத்தீங்கன்னாலும் தெரியும் வந்து எல்லாமே லெகோ தீம் தான். எந்த சைடு திரும்பினாலும் லெகோ தீம் தான். இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலயுமே போட்டு போட்டு வச்சிருக்காங்க. அங்கங்க போட்டு வச்சிருக்காங்க. போரே அடிக்காது. நம்ம போனோம்னா வந்து டைமே போறது தெரியாது, டைமும் பத்தாது. அவ்வளோ ஜாலியா இருந்தது, ஃபன்னாவும் இருந்தது. அடுத்த ஸ்பாட்டும் வந்து இண்டோர் தான் போனோம். முக்காவாசி இண்டோர் தாங்க போனோம். டுப்ளோ ஃபன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ். அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா எல்லாமே லெகோ தான், ஃபுல் லெகோ. அந்த ரூமே பாத்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லா சூப்பரா இருந்தது. இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலயும் அங்கங்க அங்கங்க போட்டு போட்டு வச்சிருந்தாங்க. சீட்டிங்க்கும் வந்து ஏரியா இருந்தது. நம்ம குழந்தைங்களை விளையாட விட்டு நாமளும் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம், இல்ல நம்மளும் போய் கூட சேர்ந்து விளையாடலாம். ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து ட்ராக்லாம் செட் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம அதுல விளையாடலாம், இல்ல நம்ம அந்த லெகோ பிரிக்கை எடுத்து பில்ட் பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம். யாருமே வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இதை முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா பில்ட் அண்ட் ரேஸ் அப்படிங்கிற ஒரு இண்டோர் ஏரியா தான். இது பாத்தீங்கன்னா one of the most interactive and exciting spot தாங்க இது. ஒரு சூப்பர் எனர்ஜெட்டிக் ஜோன் தாங்க இது. லெகோ பிரிக்ல உங்க ஓன் காரை பில்ட் பண்ணலாம். டிசைன், கலர், ஷேப் எல்லாமே உங்க இமேஜினேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் கார் ரெடி ஆனதும் நெக்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா டெஸ்ட் ட்ராக் அப்படின்னு சொல்லி ஒன்னு இருக்கும். அங்க போய் நம்ம காரை ரேஸ் பண்ண விடலாம். கிட்ஸுக்குலாம் வந்து இந்த இடம்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம டிஜிட்டல் ஸ்கிரீன்ல பில்ட் பண்ண காரை ஸ்கேன் பண்ணிட்டு விர்ச்சுவல் ட்ராக்ல ரேஸ் பண்ணலாம். உங்க லெகோ கார் கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல ரேஸ் பண்றதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ரேசர் மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். இது ஒரு சிம்பிள் பிளே ஏரியா இல்லைங்க. Creativity plus speed plus fun எல்லாமே சேர்ந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இங்க. அப்புறம் இதை முடிச்சுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா சரி வந்ததுக்கு ஒரு 2 ரைடாவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ட்ரெயின்ல போறேன்னு சொல்லி கேட்டான். அதனால சரின்னு சொல்லி மழை வந்தாலும் பரவாயில்ல போட்டோம், ட்ரெயின் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வந்து போக விட்டோம். அப்புறம் அதை முடிச்சுட்டு அப்படியே ஒரு நிஞ்சாங்கோ ஏரியாவுக்கு அப்படியே போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோக்கு வந்து உள்ளார வந்து வீடியோக்கு அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே அதை முடிச்சுட்டு வேற எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா லிகோ வேர்ல்டு தாங்க போனோம்.
Lego world தான் போனோம். அதுவும் ஒரு கலர்ஃபுல்லான ஏரியா. அதை வந்து நான் செகண்ட் பார்ட்ல உங்களுக்கு வந்து நான் அதோட வீடியோலாம் வந்து அப்லோட் பண்றேன். ஏன்னா வந்து நாங்க அதிகமா இதுல வீடியோ எடுக்கல, மழை வந்துட்டே இருந்ததுனால சரி நம்ம சும்மா இங்க சுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்ததுக்கு என்னென்ன இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு போயிட்டு நாளைக்கு வந்து எல்லாமே ரைட்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து அங்க சும்மா ஒரு ரவுண்டு மட்டும் சுத்திட்டு அப்படியே வந்து ரூம் செக்இன் பண்ண போயிடலாம். ரொம்ப நேரம் மழையிலேயே நனைச்சிட்டு இருக்கோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், காலையில இருந்து ரொம்ப நேரமா சுத்திட்டு இருக்கோம், அப்புறம் டயர்ட் ஆயிடும், நாளைக்கு சுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நாங்க வந்து இங்க இருந்து கிளம்பிட்டோம்.
Marble floors hum under my shoes. You sit alone, lost in worn out blues, reading Rilke by the fire's fake glow. With that kind of stillness hotel lobbies know. Our glances brush like passing trains. Your
நாங்க எங்க ரூம் எடுத்தோம்னு பாத்தீங்கன்னா, எந்த ஹோட்டல்ல ரூம் எடுத்தோம்னு பாத்தீங்கன்னா, லெகோலேண்ட் பார்க்குக்கு பக்கத்துலயே இருக்கிற கேசல் ஹோட்டல்ல தாங்க ரூம் எடுத்தோம். இந்த கேசல் ஹோட்டல் பாத்தீங்கன்னா லெகோலேண்ட் பார்க்ல இருந்து ஒரு 2 மினிட்ஸ் வாக் பண்ணோம்னாலே அந்த கேசல் ஹோட்டல்ல ரீச் பண்ணிடலாம். அந்த கேசல் ஹோட்டல்ல எந்த ரூம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதோட ரூம் டூரோட வீடியோ நான் தனியா உங்களுக்கு அப்லோட் பண்றேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலோட ஷார்ட்ஸ்லயும் இருக்கும், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நான் இதுக்கான தனியா ஒரு வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன், அதுலயும் கண்டிப்பா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அங்க போய் ரூம்லாம் செக் இன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்க வந்து கொஞ்ச நேரம் அந்த ரூம்லயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிடலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். அந்த டின்னர் எங்க சாப்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல்லையே வந்து ரெஸ்டாரண்ட் இருந்தது. அந்த ரெஸ்டாரண்ட்ல தான் சாப்பிட்டோம். அந்த ரெஸ்டாரண்ட்ல பாத்தீங்கன்னா பஃபே தான் இருந்தது. பஃபே பாத்தீங்கன்னா அதோட பிரைஸ் மட்டுமே பாத்தீங்கன்னா ரேட் அதிகமா தான் இருந்தது. கிட்ஸுக்கும் சரி அடல்ட்டுக்கும் சரி ரேட் அதிகமா தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமா தான் இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா மெனு வந்து அவ்வளோவா இல்லை, வெரைட்டிஸ் வந்து அவ்வளோவா இல்லை. அதனாலதான் வந்து எனக்கு அப்படி தோணுது. அது மட்டும் இல்லாம வாட்டர் வேணும்னா கூட வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியதா இருக்கு. அந்த பஃபேல வந்து அந்த வாட்டர் கூட வந்து இன்க்ளூடடா இல்ல. அதனாலதான் வந்து எனக்கு அப்படி ஒரு ஃபீலா இருந்தது. சரி வந்துட்டோம், சாப்பிட்டு தான் ஆகணும், காசும் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு என் பையனையும் சாப்பிட வச்சுட்டு நாங்க 2 பேரும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ரூமுக்கு போயிட்டோம். ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து திருப்பி வந்து பார்க்குக்கு தான் வந்தோம். அதோட வீடியோ வந்து நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். Thank you. Subscribe பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you.